சாத்தானுடைய தாக்குதல்கள் முழுக்க முழுக்க யாருக்கு விரோதமாக இருக்கும் என்றால் தேவனுடைய ஜனங்களுக்கு விரோதமாக மாத்திரமே இருக்கிறது. தேவனுடைய ஜனங்களுக்கு விரோதமாக சாத்தானும் அவனுடைய சேனையும் எவ்வளவு பயங்கரமான திட்டங்களை ஒவ்வொரு நிமிடமும் வகுத்து கொண்டிருக்கிறார்கள் என்பதை அவர்கள் குறைவாகவே அறிந்திருக்கிறார்கள். ஆனால் அவன் எவ்வளவு பயங்கரமான திட்டங்களையும் உபாயங்களையும் செய்தாலும் வானங்களுக்கு மேலாக அமர்ந்திருக்கும் சர்வ வல்லவருடைய அதிகாரத்தினால் அவைகள் நீக்கப்பட்டு கொண்டே வருகிறது. யார் தேவனுடைய ஜனங்கள் என்றால் தாழ்மையுள்ள ஆவியுடன் தேவனுடைய வார்த்தைகளுக்கு கீழ்ப்படிந்து நொறுங்குண்ட இருதயத்துடன் பாவ அறிக்கை செய்து விசுவாசத்தோடு அவருடைய வாக்குத்தத்தங்களை உரிமை பாராட்டுகிறவர்களே தேவனுடைய ஜனங்கள். இப்படிப்பட்டவர்கள் மேல்தான் கர்த்தருடைய கண்கள் நோக்கமாக இருந்து அவருடைய செவிகள் அவர்கள் வேண்டுதலுக்கு கவனமாயிருக்கும். ஆகையால் இப்படிப்பட்டவர்களுக்கு விரோதமாய் தீமை செய்ய ஒருவனாலும் முடியாது. இதை புரிந்து கொள்ள வேதத்தில் உள்ள ஒரு சம்பவத்தை பார்ப்போம். இஸ்ரவேல் ஜனங்களுக்கு விரோதமாய் அவர்களை சபிக்க சாத்தான் பிலேயாம் தீர்க்கதரிசியை ஏவி விடும்போது அந்த சமயத்தில் உள்ள இஸ்ரவேல் ஜனங்கள் தேவனுக்கு உண்மையோடு இருந்ததால் அவன் சபிக்க நினைத்த சாபத்தை சொல்ல விடாமல் கர்த்தருடைய ஆவியானவர் அவனை தடுத்து அவர்களை ஆசீர்வதிக்கும்படி அவன் தேவனால் வற்புறுத்தப்பட்டதால் அவன் சொன்னதாவது, தேவன் சபிக்காதவனை நான் சபிப்பதெப்படி? கர்த்தர் வெறுக்காதவனை நான் வெறுப்பதெப்படி என்றான். இரண்டாம் மூன்றாம் விசையும் அவன் சாத்தானால் தூண்டப்படும் போது மீண்டும் கர்த்தருடைய ஆவியானவர் அவனை தடுத்ததினால் அவன் மீண்டும் சொன்னது என்னவென்றால், இதோ ஆசீர்வதிக்க கட்டளை பெற்றேன், அதை நான் திருப்பக்கூடாது. யாக்கோபுக்கு விரோதமான மந்திரவாதமும் இல்லை, இஸ்ரவேலுக்கு விரோதமான குறி சொல்லுதலும் இல்லை. ராஜாவின் ஜெயகம்பீரம் அவர்களுக்குள்ளே இருக்கிறது என்றும் சொன்னான். ஆகையால் மேலே சொல்லப்பட்ட தேவனுடைய ஜனங்களாக நாமும் இருப்போம். அப்பொழுது சாத்தானும் அவனுடைய சேனையும் நமக்கு விரோதமாக நம்மை சபிக்கும்படி எவ்வளவுதான் திட்டங்களையும் உபாயங்களையும் செய்தாலும் இயேசு ராஜாவின் ஜெயகம்பீரம் நம்மோடு இருப்பதால் நாம் வெட்கப்பட்டு போவதில்லை.